Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அன்னபூர்ணி தாயாருக்கு நான் வாங்கியிருந்தேன் இல்லையா, சின்ன சின்ன அழகாக வந்து ஊரல், அம்மி, உலக்கை எல்லாமே வாங்கியிருந்தேன்ல, அதை வச்சு நிறைந்த பௌர்ணமி நாளில் நம்ம வீட்டில் வந்து பூஜை பண்ணேன். நான் எப்படி பூஜை பண்ணேன் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்றைக்குமே நம்ம வீட்டில் உள்ள தெய்வங்களை வந்து அந்த பௌர்ணமி நாள், நிறைஞ்ச பௌர்ணமி நாளில் அபிஷேகம் செஞ்சு வழிபடுவது இன்னும் ரொம்ப ஒரு நல்ல ஒரு மங்களகரத்தையும் கொடுக்கும், நல்ல ஒரு வாழ்வாதாரத்தையும் கொடுக்கும், நல்ல ஒரு லட்சுமி கடாட்சத்தையும் நம்மளுக்கு கொடுக்கும். அப்படி அன்னபூர்ணி தாயாரை நம்ம வீட்டில் வந்து அந்த நிறைந்த பௌர்ணமியில் நம்ம வீட்டில் நான் வாங்கி வச்சுருந்த பொருட்களை வச்சு அழகாக வந்து அபிஷேகம் செஞ்சு பூஜையெல்லாம் செஞ்சேன். நிறைய சகோதரிகள் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா நீங்கள் வாங்கினதை நீங்கள் வந்து அன்னபூர்ணிக்கு பூஜை பண்ணி வீடியோ கொடுக்குறதா சொல்லியிருந்தீங்க, ஆனால் ஏன் வந்து இன்னும் வீடியோ கொடுக்காம இருக்கிறீங்க, நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த ஒரு நாளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா நிறைஞ்ச பௌர்ணமியில் நாம் அந்த நாளில் தான் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருள் வாங்கினதுலேருந்தே அப்படியே கிச்சன்லேயே வச்சுட்டேன். மஞ்சள் தடவி குங்குமமெல்லாம் வச்சு நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா, அதனால் நான் வந்து அந்த இடத்துலையே அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் அந்த பௌர்ணமி நாளில் நம்ம வீட்டில் வந்து நான் வந்து பூஜைகள் செஞ்சேன். இது காலையிலே நான் வந்து பூஜைகள் செஞ்சேன். காலையிலே வந்து கிச்சனெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து நீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல் நல்ல ஒரு மங்களகரத்தை கொடுக்கக்கூடிய மாக்கோலம், பச்சரிசி ஊற வச்சு மாவரைச்சி அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து அடுப்புலையும் வந்து கோலம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு ஜாடி, உப்பு, பருப்பு, கல் உப்பு, பொடி உப்பு எல்லாமே லயனாக அந்த ஜாடியில் வச்சுருப்பேன். அந்த இடத்துலையும் சின்னதாக ஒரு கோலம். அதுக்கப்புறம் நம்மளுடைய அஞ்சரை பெட்டி, இந்த கிச்சன்லேயே வந்து அன்னபூர்ணிக்கு அடுத்து நாம் வந்து ஒரு தெய்வமாக நினைக்கக்கூடியது இந்த அஞ்சரை பெட்டி. இந்த அஞ்சரை பெட்டியில் என்றைக்குமே வந்து பொருள் குறையாமல் இருக்கணும் அப்படின்னா, இந்த பஞ்சம் வந்து உணவு பஞ்சம் நம்ம வீட்டில் வந்து வரக்கூடாது அப்படின்னா இந்த அஞ்சரை பெட்டியவும் நாம் வந்து தெய்வமாக வழிபடணும். இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா வந்து எங்களுக்கெல்லாம் வந்து சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். எப்போதுமே அஞ்சரை பெட்டியில் காசு போட்டு வச்சுட்டே இருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோம்பு வைப்போம்ல டப்பா, அதுக்குள்ளே தான் காசு போடுவாங்க. அவங்கெல்லாம் மரப்பெட்டி வச்சுருந்தாங்க, நல்லா பெருசாக நீளமாக இருக்கும் அஞ்சரை பெட்டி. அந்த மரப்பெட்டிக்கு வந்து எப்போதுமே அதை வந்து ஒரு தெய்வமாக வந்து நினச்சிக்குவாங்க. அப்படியே அவங்க செஞ்சது, அவங்க செஞ்ச அந்த பல பழக்க வழக்கங்கள் தான் நம்மளுக்கும் வாழ்க்கையில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போது எல்லா கோலம் போட்டு முடிச்சாச்சு. ஒரு தட்டம் எடுத்து வச்சுட்டேன். அதில் வந்து அன்னபூர்ணி தாயாரை நான் எப் எப்படி ஒரு கிண்ணத்தில் அரிசி போட்டு வச்சுருந்தனோ அப்படியே எடுத்தாந்து இப்போ இங்கே வச்சுட்டேன். இப்போ இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து அப்படியே வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்கு நாம் வந்து அபிஷேகம் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த விளக்குக்கு வந்து மஞ்சள்லாம் வந்து வச்சுட்டு, மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அது போல் எப்போதும் போல் தீபம் ஏற்றலாம். இந்த விளக்கை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இது என்ன விளக்குன்னு கேட்டிருந்தீங்க, எங்கே கிடைக்குதுன்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து பித்தளை விளக்கு தான். பார்க்குறதுக்கு நம்ம அரச இலை மாதிரியே இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். நான் கிச்சனுக்காகவே இந்த விளக்கு வாங்கினேன். அதுவும் இப்போ இந்த பொருட்கள் ஆட்டுக்கல் அம்மிக்கல் இதெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி ஏற்றுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இனிமேல் நான் ஒவ்வொரு நாளுமே ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தினமும் தீபம் ஏற்றிட்டு தான் சமையல் பண்ணுவேன். இப்போ கொஞ்ச நாள் அப்படியே விட்டுட்டேன். இப்போ மறுபடியும் நான் வந்து அதையே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். இனி தொடர்ந்து அதே மாதிரி தான் நான் செய்ய போகிறேன். நம்ம சேனலில் இனி அப்படி தான் வீடியோ வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே போல் இந்த விளக்கு கேட்டிருந்தீங்க, இது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. இது மீஷோவில் தான் வாங்கினேன். ரொம்ப விலை கம்மி தான், ஏதோ ஒரு ஆஃபரில் வாங்கினேன். இது இதோட வீடியோ நம்ம சேனல்லே நான் கொடுத்துருக்கேன், அன்பாக்சிங் வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா கண்டிப்பாக இப்படி ஒரு விளக்கு நீங்கள் எந்த ஒரு சேனல்லையும் பார்த்துருக்க மாட்டீங்க, எங்கேயுமே வந்து நானும் பார்த்ததில்லை. அதனால நீங்கள் கேட்பீங்க அப்படிங்கிறக்காகவே இப்படி அழகான ஒரு பொருள் இருந்தது அப்படின்னா அதை நான் தனிப்பதிவாகவே நான் வந்து கொடுத்துருவேன். ஏன்னா நீங்கள் தேடக்கூடாது அப்படிங்கிறக்காக. அதனால் நம்ம சேனலில் இருக்கும், வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உருளி எடுத்து வச்சுட்டேன். உருளியில் வந்து சுற்றி வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தண்ணீர் நிரப்பி அதில் வந்து கொஞ்சம் வந்து உள்ளே மஞ்சளும் குங்குமமும் கலந்து விட்டுட்டேன். இதில் நம்ம ஜவ்வாது இருந்தால் ஜவ்வாது போட்டுக்கலாம், பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து நல்லா அந்த உருளி ஃபுல்லாக வந்து பூ போட்டு அலங்காரம் செஞ்சு வச்சுக்கலாம். இந்த அன்னபூரணி உலக உயிர்களின் பசியை தீர்க்கும் ஒரு அன்னை இவள். அன்னபூரணி வந்து சமையலறை தெய்வம்னே நம்ம வந்து சொல்லுவோம். பெரும்பாலும் வந்து பூஜை அறையில் வைக்கிறத விட சமையல் அறையில் வைக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ சமையல் சமையலறையில் வச்சா நான்வெஜ் செய்யணுமே, நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு அந்த கொஸ்டின் வரும். இதுக்கு நான் ஏற்கனவே இந்த அன்னபூரணிக்கு ஒவ்வொரு டைமும் நான் வந்து பூஜை பண்ணி வீடியோஸ் கொடுக்கும்போது நான் சொல்லியிருக்கேன். இப்போ தான் நான் சிலை வழிபாடு பண்ணுறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா என்கிட்ட சிலையே இருக்காது. அன்னபூர்ணியை ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு தான் நான் வந்து வழிபாடு செய்வேன். அதுக்காக சிலை இல்லை நாங்கள் எப்படி கும்பிட்றது அப்படின்னு கூட நீங்கள் யோசிப்பீங்க இல்லையா, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். மொ இப்போ தான் இந்த சிலை வாங்கினேன், சமீபத்தில் தான் வாங்கினேன். இதெல்லாம் வீடியோ கூட கொடுத்தேன். இது ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி இந்த சிலை வாங்கினதே அப்படிங்கிறப்போ. மொதல் அதுக்கப்புறம் ஒரு குட்டி சிலை வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு மண் அகல் விளக்கில் தான் வந்து தீபம் ஏற்றி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன். வெத்தலையை வச்சு வெத்தலை மேலே வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்வேன். நம்ம முருகருக்கு ஏற்றுவோம் இல்லையா வெத்தலை தீபம், அதே மாதிரி தான் அன்னபூர்ணிக்கு கிச்சனில் வந்து வெத்தலை வச்சு அது மேலே அகல் விளக்கு வச்சு அதை அன்னபூர்ணியாக நினச்சி நான் வந்து வழிபாடு செஞ்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு அன்னபூர்ணி வந்து திருச்செந்தூர் போயிட்டு சாமி கும்பிட்டு வரும்போது அங்கே கோயில் ஸ்தலத்தில் வந்து ஒரு அன்னபூர்ணி சிலை ஒன்று, சின்னதாக ஒரு பவுல் ஒன்று அப்படியே செட்டாக கொடுத்தாங்க. அது வாங்கி அந்த வச்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப குட்டி சிலை தான், நம்மளுடைய ஆள்காட்டி விரல் சைஸு தான் இருக்கும், அந்தளவுக்கு வச்சுருந்தேன். அதை தான் ஒவ்வொரு இடமும் வச்சு வச்சு எடுத்துகிட்டு இருப்பேன். அங்கங்கே நம்ம போகிற வீட்டுக்கு குடியெல்லாம் போனோம் இல்லையா, அங்கங்கே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பெரிய சிலை இப்போ தான் வாங்கினேன். இது நல்லாவே நல்ல பெரிய சிலையாக இருக்கும். கிட்டத்தட்ட வெயிட்டே பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி இருக்கும், அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். இப்போ தான் சமீபத்தில் இது வந்து எங்கள் ஊர் கடையில் வந்து வாங்கின இந்த சிலை. அவ்வளோ ஒரு அமைப்பு, அப்படியே சிரிச்ச முகமாக இருப்பாங்க அம்பாள். இந்த அன்னபூர்ணி தாயார் வந்து அறிவை கொடுப்பவள், உயர்ந்த நலன் மற்றும் ஊட்டச்சத்து ஊட்டச்சத்தை வந்து அளிப்பவள். நம்மளுக்கு ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு தெய்வம். பஞ்சத்தை போக்கி பசியை போக்கி எல்லா உயிர்களுக்கும், எல்லா உயிர் அதாவது உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களுடைய பசியை போக்குபவள் தான் இந்த அன்னபூர்ணி தாயார். அன்னபூர்ணி தாயார் நல வாழ்வை தரும் ஒரு இந்து கடவுள். அன்னம் என்பது உணவையும் பூரணம் என்பது முழுமையையும் நம்மளுக்கு வந்து குறிக்கும். அன்னபூர்ணி வந்து பார்வதியின் ஒரு அம்சமாக தான் வந்து அன்னபூர்ணியை சொல்லுவாங்க. அட்சய திருதி அன்று தான் பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி வந்து பிறந்த நாளாக வந்து சொல்லுவாங்க. அன்னைக்கு தான் வந்து அன்னபூர்ணி வந்து பிறந்தார், பிறந்த தினம் அன்னைக்கு அட்சய திருதி அன்னைக்கு. அன்னைக்கு நாம் வந்து அன்னபூர்ணியை நம்மளுடைய வீட்டில் வச்சு வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அவங்களுக்கு சின்ன ஒரு பட்டாடையெல்லாம் எடுத்து உடுத்தி, இல்லை நம்மளே தச்சு கூட அழகாக அம்பாளுக்கு வந்து அலங்காரம்லாம் செஞ்சு பூஜைகள்லாம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எல்லாமே அஷ்ட ஐஸ்வர்யமும் நிறைஞ்சு இருக்கும். எப்போதுமே அந்த ஐஸ்வர்யத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். உணவு பஞ்சம் இல்லை அப்படின்னாவே ஐஸ்வர்யம் நிறைஞ்சிருக்குன்னு தான் அர்த்தம். உணவே நிறைஞ்சிருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வாழ்க்கையில் வேற என்ன வேணும் இல்லையா? இந்த அன்னபூர்ணி தாயார் வந்து ஆணவத்தை விட ஆபத்தானது பசி என்பதை அந்த உண்மையை உணர்த்த அவதரித்தவள் தான் இந்த அன்னபூரணி. எப்போதுமே அன்னபூரணியை நம்ம வழிபட வழிபட நம்ம வீட்டில் எல்லா செல்வங்களும் நிறைஞ்சு இருக்கும். இந்த பூஜையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை செய்யலாம், செவ்வாய்க்கிழமை செய்யலாம், நிறைஞ்ச பௌர்ணமி நாளில் செய்யலாம், அமாவாசை தினங்கள்லையும் நம்ம இந்த பூஜைகள்லாம் செய்யலாம். தினமுமே நாம் அன்னபூர்ணி தாயாருக்கு கிச்சனில் தீபம் ஏற்றிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு நம்ம வந்து நம்மளுடைய வேலைகளை செய்வது இன்னுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் என்ன உணவு சமைக்கிறோமோ அதை கொஞ்சம் எடுத்து வைக்கலாம். இல்லை அப்படின்னா வெறும் சாதத்தை எடுத்து அதில் கொஞ்சம் நெய் விட்டுட்டு அப்படியே வந்து அதில் ஏதாவது நாட்டு சர்க்கரையோ இல்லை தேனோ கலந்து அப்படியே அம்பாளுக்கு முன்னாடி வைக்கலாம். பால் காய்ச்சணும் அப்படின்னா ஒரு டம்ளர் எடுத்து வைக்கலாம். இவங்களுக்குன்னு தனியாக நம்ம ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு படைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. என்ன நம்ம வீட்டில் இருக்குதோ அதை எடுத்து அம்பாளுக்கு வந்து நெய்வேத்தியமாக வச்சுட்டு நம்மளுடைய வேலைகளை, அன்றாட வேலைகளை நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ அம்பாளுக்கு வந்து ஃபஸ்ட்டு மஞ்சள் அபிஷேகம் செஞ்சேன், அதுக்கப்புறம் பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் குங்கும அபிஷேகம். ஒரு டைம் நான் வந்து குங்குமத்தை வந்து தண்ணியில் கரைச்சிட்டு அபிஷேகம் செஞ்சேன். அதை வந்து ஒரு சகோதரி சொன்னாங்க, அக்கா குங்குமத்தை வந்து தண்ணியில் கரைக்காமல் கையில் எடுத்து போட்டு அபிஷேகம் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதிலிருந்து நான் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா நான் குங்கும அபிஷேகம் கோயிலில் பார்த்துருக்கேன், தண்ணியில் தான் கரைச்சி ஊற்றி நான் வந்து அபிஷேகம் செய்கிறதும் பார்த்துருக்கேன். சரி, அந்த சகோதரி ஒரு நல்ல விஷயம் சொல்லும்போது நாம் அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் நான் பார்த்தீங்க அப்படின்னா குங்குமத்தை நிறைய அம்பாளுடைய கிரீடத்திலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் செஞ்சேன்.
நம்ம மூணு அபிஷேகம், அஞ்சு அபிஷேகம், ஒன்பது அபிஷேகம், ஏழு அபிஷேகம் இந்த மாதிரி அபிஷேக எண்ணிக்கையை நம்ம வந்து செஞ்சுக்கலாம்.
இந்த அன்னபூர்ணியை வணங்குபவர்களுக்கு வந்து அன்ன தோஷம் என்னும் வறுமை அணுகவே அணுகாது. வடநாட்டில் பார்த்தீங்கன்னா காசியிலும் தென்னாட்டில் வந்து மேல் மலையனூரிலும் அன்னபூர்ணியின் அருளாட்சி வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த அன்னபூர்ணி தாயார் வந்து வயிற்று பசியை மட்டுமல்ல ஞான பசியையும் போக்க வல்லவள் மாதா அன்னபூரணி. அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரத்தில் பால் அன்னம் கொண்டு உலக உயிர்களின் பசி பிணியை போக்கும் அன்னை வந்து அன்னபூரணி. அன்னபூரணியின் பிரியமும் அருளும் நம்மளுக்கு என்னாலும் கிடைக்க வேண்டுமெனில் அன்னதானம் செய்வதை ஒன்றே சிறந்த வழி. ஆம், உன்றி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்று சங்க இலக்கியம் சொல்வதைப் போல உணவளித்தவர் வந்து அந்த உயிரை காத்தவர் என்றே போற்றப்படுவார். எனவே சக ஊழியர்களை நேசித்து உணவளிப்பவர்கள் வெகு நிச்சயமாக அன்னபூரணியின் அருளை வந்து நாம் பெற முடியும். எப்போதுமே நாம் வந்து உணவு யாருக்காவது ஒரு நாளாவது நம்ம வந்து உணவு வந்து கொடுக்கணும், அது எந்த உயிர்களுக்காவது இருக்கட்டும். அதனால தான் நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு பதிவுலையும் விலாகில் பார்த்தீங்க அப்படின்னா நான் எப்போதுமே வந்து குருவிகளுக்கு, மயில்களுக்கு, காகம், ஆடு, மாடு, பசி எது வந்தாலும் சரி அவங்களுக்கு காலையில் எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்ட உடனே என்னோடய அடுத்த ஒரு வேலை அப்படின்னாவே ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றி வைப்பேன். அதுக்கப்புறம் வந்து குருவிகளுக்கு உணவளிச்சிருவேன். அந்த தண்ணி வந்து நாய் குடிக்குது, மாடு குடிக்குது, ஆடு குடிக்குது, குருவிகள் குடிக்குது, மயில் வந்து குடிக்குது. அது குறைய குறைய நான் வந்து அதில் தண்ணி ஊற்றி வச்சிருவேன். ஆனால் நான் அது குருவிகளுக்காக ஒரு சின்ன தொட்டியை கட்டினேன். ஆனால் இப்போ யோசிக்கிறேன், இத்தனை உயிர் ஜீவன்கள் வந்து தண்ணி குடுத்து குடி குடிக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக கட்டியிருக்கலாமா அப்படின்னு. ஒரு நம்ம ஒரு தொட்டி கூட நம்ம வாங்கி வச்சிடலாம். ஒன்று வந்து ஒரு டப்பு கூட பிளாஸ்டிக்கில் வாங்கி வச்சு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். ஆனால் எனக்கு ஒரு பயம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு குருவி நீச்சல் அடிக்கையில் அது தண்ணி தொட்டிக்குள்ளே விழுந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தாலே அது வந்து நின்றுட்டு குடிக்கிற அளவுக்கு சின்னதாக ஒரு தொட்டி கட்டினேன். அப்போது அந்த குருவிகளுக்காகவே கட்டினேன். அதெல்லாம் கூட நம்ம சேனலில் நான் பதிவாக கொடுத்துருப்பேன். இன்றைக்கி எல்லா உயிர்களும் எந்தெந்த உயிர் அந்த வழியாக வருதோ அத்தனையும் வந்து தண்ணி குடிக்குது. இப்போ இந்த வெயில் காலத்துக்கு ஒரு டைம் நாலு டைம் நான் வந்து அதில் தண்ணி ஊற்றி வைக்கிறேன். அதே போல் கார்டனுக்குள்ளே அங்கங்கே குட்டி குட்டியாக பிளாஸ்டிக் டப்பா வச்சு தண்ணி ஊற்றி வைக்கிறேன். அதே போல் மயில்களுக்கு தினமுமே அரிசி காலையில் ஒரு பவுல் ரெண்டு பவுல் நிறைய ரெப்பி வச்சுட்டேன் அப்படின்னா அது ஈவினிங்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடும். மறுபடி போய் பார்த்தீங்கன்னா நாலு மணிங்கிறப்ப திரும்ப இங்கே உணவு இருக்குதான்னு தேடி வருது மயில் எல்லாமே. அதை நான் ஒவ்வொரு பதிவுலையும் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அப்போது அந்த டயத்துல மறுபடி திரும்ப போயிட்டு நான் டீ குடிக்கிற அந்த டைம் போய் அரிசி இருக்கான்னு பார்த்துட்டு கொட்டி வச்சுட்டு வந்து உட்காந்துக்குவேன். அப்படி
ஏதாவது ஒரு உயிர்களுக்கு, எறும்புகளுக்கு, இந்த எறும்பெல்லாம் வந்து ஒரு அரிசியை எடுத்துகிட்டு போச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஆறு மாதம் அதோட வேண்டுதலையும் அதோட பலனையும் நம்மளுக்கு கொடுத்துட்டே இருக்குமாமா அந்த அரிசி முடிய முடிய. ஏன்னா ஒரு அரிசி எடுத்துகிட்டு போனால் அது ஆறு மாதத்துக்கு வச்சு சாப்பிடுமாமா. அந்த ஆறு மாதம் முடிகிற வரைக்கும் அது நம்மளை வாழ்த்திட்டே இருக்குமாமா அப்படின்னு நான் ஒரு புக்கில் படித்தேன். அப்படி நம்மளுடைய அந்த சின்ன சின்ன உயிர்களுடைய அந்த வாழ்த்துக்கள் வந்து நம்மளை பெரிய அளவில் நம்மளை வந்து கொண்டு வரும், நம்மளுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றமாக கொண்டு வரும். எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாமல், எந்த ஒரு பஞ்சம் இல்லாமல், எல்லா செல்வங்களும் சகல செல்வங்களும் நம்ம வீட்டில் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அன்னதானம்ங்கிற ஒரு விஷயத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே நம்ம வச்சுக்கணும். நம்ம சாப்பாடு செஞ்சு விதவிதமாக எல்லாம் செஞ்சு எடுத்துக்கொண்டே நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து நம்ம கொடுக்க முடியலைனாலும் வீட்டில் இது மாதிரி ஒரு உயிர்களுக்கு, வாயில்லாத ஜீவன்களுக்கு எனக்கு பசிக்குது அப்படின்னு அந்த உயிர்கள் வந்து கேட்க முடியாத ஒரு வாயில்லா ஜீவன்களுக்கு நாம் அதனுடைய பசி அறிந்து நாம் உணவு கொடுத்தோம்னாவே போதும், அதோட ப்ளஸ்ஸிங் நம்மளுக்கு எப்போதுமே வாழ்க்கையில் நம்மளுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். எப்போதுமே மனுஷங்களுக்கு நம்ம அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் பசிக்குது அப்படின்னா நம்ம வாய் திறந்து கேட்போம். ஒரு தண்ணியாக இருந்தால் கூட ஐயோ தண்ணி தவிக்குது கொஞ்சம் தண்ணி கொடுங்களேன்னு கேட்போம். பசிக்குது கொஞ்சம் சாப்பாடு கொடுங்கன்னு கேட்போம். ஆனால் வாயில்லாத ஜீவன்கள் அது தண்ணி யாருக்கிட்ட போய் கேட்கும்? அதனால பார்த்தீங்க அப்படின்னா பசி எனக்கு இருக்குது அப்படின்னு யாருக்கிட்ட சொல்லும்? அதனால பசி அறிஞ்சு பிச்சையிடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் அந்த ஒரு வாக்கியம் இதுக்காக தான் சொல்லியிருக்கிறாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால அதுகளுக்கு பசி எடுக்கிறதுக்கு முன்னாடியே நாம் அவங்களுக்கு அந்த உணவை கொடுத்துட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் நம்ம வீட்டில் எப்போதுமே நான் அதை வந்து என்னோட பதிவில் நான் என்ட்ரி பண்ணிகிட்டே இருப்பேன். நீங்கள் கூட நினைக்கலாம், என்னடா ஒவ்வொரு நாளும் சும்மா அந்த குருவிகளுக்கு தண்ணி வைக்கிறதையும் அரிசி போடுறதையும் இதையே காட்டுறாங்களே அப்படின்னு நினைக்கலாம். அதுதான் எனக்கு ஆத்ம திருப்தியை கொடுக்குது. ஏன் அப்படின்னா அது உங்களுக்கு போர் அடித்தாலும் யாராவது ஒருத்தருக்கு அதை வந்து இது மாதிரி நாமளும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணோட்டம் வரும் இல்லையா, அதுதான் நம்மளுடைய சேனலுடைய ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு நான் நினைப்பேன். சும்மா ஏதோ ஒரு வீடியோ கொடுக்குறோம், அது மக்களுக்குள்ளே போய் ரீச் ஆகுது, எதையோ ஒன்று பேசுகிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறதில்ல. நம்மளுடைய ஒரு பதிவாக இருந்தாலும் அது மக்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துலையாவது அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து திரும்ப திரும்ப நான் செய்கிற ஒவ்வொரு வேலைகளையும் நம்மளுடைய சேனலில் நான் வந்து அது வேலையாக நினைக்காம நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு நாளும் நான் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு உயிர்களுக்கு தினமும் நான் வந்து உணவு கொடுக்குறேன் அப்படின்னா இதை மாதிரி எல்லாருமே செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒவ்வொரு நாளுமே நான் வந்து அதை நம்மளுடைய சேனலில் பதிவு பண்ணுறேன். இப்போது இந்த வீட்டில் எனக்கு வந்து சுற்றி கார்டன் இருக்கிறதுனால எல்லா வேலையும் நான் வந்து எல்லா உயிர்களுக்கும் அங்கங்கே தொட்டி வச்சு உணவு அரிசி அதே போல் தண்ணி எல்லாமே வைக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு வீட்லேயும் குவார்டர்ஸ் போயிருந்தாலும் சரி, அங்கேயுமே பார்த்தீங்கன்னா எல்லா உயிர்களுக்கும் அதுக்குன்னு ஒரு டப்பா வாங்கிக்குவேன். ஒவ்வொரு நர்சரிலையும் போனோம் அப்படின்னா சின்ன சின்ன பவுலெல்லாம் வச்சு விற்பாங்க, சிமெண்ட் தொட்டி வச்சு விற்பாங்க. அதெல்லாமே நான் வாங்கியாந்து நம்ம வீட்டில் வச்சுருக்கேன். அங்கங்கே தண்ணிகளுக்கு சிட்டுக்குருவிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னாடி போட்டிக்கோலையே ஊற்றி வச்சுருப்பேன். அது தினமும் வந்து குடிக்கிறப்போ அதை சந்தோஷப்படுற அந்த ஆத்ம திருப்தி நம்ம வந்து ஒரு லட்சம் பேருக்கு நாம் அன்னதானம் செய்யக்கூடிய ஒரு பலனையும் ஒரு சந்தோஷத்தையும் நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் எப்போதுமே வாயில்லா ஜீவன்களுக்கு இந்த வெயில் காலம் வேற ஆரம்பிச்சிருச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே ஏசி போட்டுட்டு கூட நம்மளால் இருக்க முடியல, அந்த அளவுக்கு வந்து வெயில், அவ்வளோ வெயில் இப்போவே ஆரம்பிச்சிருச்சு. அதனால் எல்லாரும் தயவு செய்து, ரொம்ப ரொம்ப தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், உங்கள் வீட்டில் எந்த இடத்துலையாவது இடம் இருந்தாலும் சரி, இடம் இல்லைனாலும் சரி, இல்லை மொட்டை மாடியிலையும் எங்கேயாவது ஒரு பவுலில் தண்ணியும் கொஞ்சம் அரிசியும் வச்சுருங்க. முடிஞ்சால் கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் தண்ணி வைங்க. ஏன்னா அந்த குருவிகள்லாம் வந்து அதோட வெப்பத்தை போக்குறதுக்காக குளிக்கும். இப்போ நான்லாம் நம்மளுடைய கார்டனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அதை பதிவாகவே கொடுக்குறேன். ஒரு நாலரை மணிக்கு தோட்டத்துக்குள்ளே தண்ணி எடுத்து விடுவேன். அந்த குருவிகள் வந்து குளிக்கணும் அப்படிங்கிறக்காகவே விடுவேன். அந்த தண்ணி சவுண்டு கேட்ட உடனே எங்கேருந்து தான் அத்தனை குருவிகள் வருமோ வந்து அது வந்து அழகாக குளிச்சுட்டு அது போய் ஒவ்வொரு இடத்துல உட்காந்து அதோட ரெக்கையை சுத்தம் பண்ணுறதெல்லாம் பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ எனக்கு இந்த வசதி என்னோடய வீட்டில் இருக்குது, நான் செய்கிறேன். இல்லாத உங்களுக்காகவும் நான் ஒரு பதிவில் இதில் நான் ரொம்ப முக்கியமாக சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, எங்கே இடம் இருக்கோ, இப்போ நீங்கள் அப்பார்ட்மெண்ட் வீட்டில் குடியிருந்தாலும் மொட்டை மாடின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அங்கே கூட தண்ணி வைங்க, அரிசி வைங்க. வந்தவுடனே ஒரு நாளே எடுக்கலையே அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒரு டைம் பழகிருச்சு அப்படின்னா அது நம்ம வீடை நோக்கி ஒவ்வொரு நாளும் வந்துட்டே இருக்கும். இப்போ நம்ம சேனலில் கேட்குறீங்க இல்லையா, அக்கா நீங்கள் வந்து மயில் வளர்க்குறீங்களா, எப்படி இத்தனை மயில் வருது அப்படின்னு. நான் மயில் வளர்க்கலை, வெளியில் உள்ள மயிலை நம்ம வீட்டுக்கு நான் வர வச்சிருக்கேன். காலையில் அத்தனை மயில் வந்து வருது, சாயந்தரம் பார்த்தீங்கன்னா அத்தனை மயில் வந்து நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா நான் கொடுக்கக்கூடிய உணவுக்காக தான் அது வருது. இங்கே போனால் நம்மளுடைய பசி தீரும் அப்படின்னு நினச்சி தான் வருது. ஒவ்வொரு டைமும் அந்த மயில் வந்து இருக்கும்போது அதோட ரெக்கை, அந்த நீளமான தோகையை பார்த்து அந்த மயில் உட்காந்து கூவிட்டு இருக்கும்போது எனக்கு அப்படியே முருகப்பெருமானை பார்க்குற மாதிரியே இருக்கும். முருகரே நேரடியாக வந்துட்டாரு, நான் என்ன நெய்வேத்தியம் வைக்கிறேன், நேரடியாகவே நான் முருகருக்கு பசி ஆட்டுறேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வந்து எனக்கு அவ்வளோ ஒரு அளப்பரியாத சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் நான் ஒவ்வொரு டைமும் அதை வந்து நான் பதிவில் காட்டுவேன். எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும் அந்த மயில் வந்து உட்கார்ந்து நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கிறது. அதனால தான் சொல்கிறேன், எப்போதுமே பறவைகளை நம்ம ஒரு கூண்டுக்குள்ளே போட்டு வளர்க்குறது பாவம். ஆனால் அந்த பறவைகளை நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறதா நம்மளுக்கு வந்து அதீத புண்ணியம். அது எங்கேயோ இருக்குது, எங்கேயோ வளர்ந்துட்டு இருக்குது, எங்கேயோ பிறந்தது, எங்கேயோ அது இருக்கிறது. நம்ம வீட்டை தேடி இந்த இடத்துல போனால் நம்மளுக்கு பசியாரும் அப்படின்னு நினச்சி வருது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய புண்ணியம். அதனால் அதை கண்டிப்பாக எல்லாரும் செய்வீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். வெயில் காலம் வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த பதிவின் மூலம் நான் நிறைய விஷயங்கள் நான் பூஜை செஞ்சதையே நான் வந்து பேசியிருக்கலாம். ஆனால் எனக்கு அதை விட முக்கியம் இந்த எல்லா உயிர்களையும் நாம் வந்து காப்பாற்றணும். நம்மளுக்கு அப்புறம் நம்மளுடைய சந்ததிகளுக்கு இந்த எல்லா உயிர்களும் இந்த இயற்கையில் இருக்கணும். அதனால் நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நல்ல விஷயங்களை செய்வோம், கண்டிப்பாக நல்லதையே நடப்போம். இப்போது அம்பாளுக்கு அழகாக வந்து அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு அவங்களுக்கு வஸ்திரம் வந்து கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வளையல் மாலை போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூவெல்லாம் போட்டு நல்லா அழகாக அலங்காரம் பண்ணி அமர்த்தி வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தட்டத்தில் வந்து பச்சரிசி போட்டு அதில் வந்து அம்பாளை அமர்த்தி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி நான் வாங்கியிருந்த அந்த அழகான பொருள், மங்களகரமான பொருள், அந்த ஆட்டாங்கல், அம்மிக்கல் இது எல்லாமே வச்சுருக்கேன். ஒரு சகோதரி வந்து கமெண்ட்ஸில் சொல்லிகிட்டே இருக்கீங்க, நீங்கள் இங்கே வந்து பொருளெல்லாம் வாங்கி வச்சுருக்கீங்கல்ல, நீங்கள் வச்சுருக்கக்கூடிய ஆட்டாங்கல் அம்மிக்கல்லுக்கெல்லாம் வந்து இது மாதிரி அலங்காரம் பண்ணி நீங்கள் வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் வந்து செய்கிறேன். ஏன் அப்படின்னா மொதல் நான் வீடு காலி பண்ணி போகையில் அதெல்லாம் நான் உள்ளே வச்சுட்டு போயிருந்தேன். அவங்க தூக்கி எல்லாத்தையும் வெளியில் வச்சுட்டாங்க. அது அந்த இடத்துல தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து சிமெண்ட் போட்டு கட்டி வச்சுட்டு போயிருந்தேன். அதை வந்து பராமரிக்காமல் அப்படியே விட்டுட்டாங்க. அது ரொம்ப பழசாயிடுச்சு, எல்லாம் சிமெண்ட் எல்லாம் ஒட்டி ஒரு மாதிரி போயிடுச்சு. அதுக்காகவே நான் வந்து இந்த ஆட்டங்கள் வாங்கினப்போ நான் வந்து ஃபுல்லாக அதில் மாவெல்லாம் ஆட்டி நான் வீடியோலாம் போட்டிருந்தேன். இப்போ அப்படியே பயன்படுத்தாமல் அது அப்படியே தான் இருக்குது. அதுக்காக தான் ஒரு சில விஷயங்கள்லாம் நினச்சி வச்சிட்ருக்கேன், அதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு. கண்டிப்பாக நடக்கும். அது நடக்கும்போது இன்னும் அழகாக ரொம்ப மங்களகரமாக நம்ம வந்து அந்த ஆட்டாங்களையும் அம்மிக்கலையும், இந்த ஆட்டாங்கல் அம்மிக்கலுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் அதுக்கும் கொடுப்போம் கண்டிப்பாக. அதே போல் இப்போ இருக்கிற வரைக்கும் எந்த இடத்துல இருக்குதோ அதே இடத்துல நீங்கள் சொன்னது மாதிரியே நான் கண்டிப்பாக அதை வந்து நீட்டாக சுத்தம் பண்ணி நல்லா மஞ்சள் பூசி குங்குமமெல்லாம் வச்சு நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக கொடுக்குறேன். ஏன்னா அதை சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, கண்டிப்பாக நான் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த படியில் வந்து அரிசி வைக்கிறது வந்து அட்சய பாத்திரம் மாதிரி நம்மளுக்கு எப்போதுமே அன்னம் வந்து நம்ம வீட்டில் குறையக்கூடாது அப்படிங்கிறக்காக, அன்னமும் பணமும் குறையக்கூடாதுங்கிறக்காக அந்த படியில் வந்து அரிசி வச்சு அதில் வந்து ஒரு ரூபா காயின் வச்சுருப்பேன். இது எப்போதுமே இருக்கும், பூஜைக்காக நான் வைக்கிறது இல்லை. எப்போதுமே அம்பாளுக்கு முன்னாடி இந்த படியும் அந்த ஒரு ரூபாயும் அப்படியே இருக்கும். பக்கத்தில் தீபம் ஏற்றிட்டே இருப்பேன். இதுதான் நான் எப்போதும் செய்கிறது. அம்பாளுக்கு ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கிச்சன் எல்லாமே அப்படியே சாம்பிராணி காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தீப ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி நான் எடுத்துக்கிறேன். இந்த பூஜைகள்லாம் நாம் செய்யும்போது சிலிண்டரெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ரொம்ப சேஃப்டி ரொம்ப முக்கியம். நம்ம பூஜை செய்யணும்னு சொல்லிட்டு எதையுமே கேர்ஃபுல்லாக வந்து பண்ணணும். ஏன் அப்படின்னா நான் சிலிண்டர் இருக்குது இல்லையா, இந்த இடத்துல தான் நம்ம தீபமெல்லாம் ஏற்றி வழிபாடு செய்வோம். அப்படிங்கிறப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். சிலிண்டர்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ரொம்ப கவனம் ரொம்ப முக்கியம். இதை நம்ம வந்து கிச்சனில் அந்த பூஜை செய்வதுதான் ரொம்ப நல்லது. கிச்சனில் நம்ம செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க பூஜை அறையில் செய்யலாம். பூஜை அறையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சின்ன ஒரு ஸ்டாண்டு வச்சு கூட நம்ம அதில் வந்து வச்சுக்கலாம். ஒரு இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கிச்சனில் வந்து உட்டருக்கே வந்து இந்த அன்னபூர்ணிக்காகவே வந்து குட்டியாக ஒரு சாமி ரூமு மாதிரியே கிச்சனில் செஞ்சுருப்பேன். அதில் நான் வந்து இப்போ எடுத்து வச்சிருவேன். இது நம்ம வீட்டில் இப்போ உங்களுடைய வீட்டில எல்லாம் அது மாதிரி இல்லை, இடம் இல்லை அப்படிங்கிறவங்க ஸ்டாண்டெல்லாம் இப்போ குட்டி குட்டி ஸ்டாண்டு மீசோல்லாம் கிடைக்கிது. அழகாக ஒரு ஜன்னலில் கூட மாட்டி வச்சுட்டு கிச்சனில் கிழக்கு பார்த்து அல்லது வடக்கு பார்த்து வைக்கலாம். பெரும்பாலும் வந்து அன்னபூர்ணியை வந்து எந்த திசையில் வச்சு நாம் வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா கிழக்குலையும் வடக்குலையும் செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ நம்ம வந்து அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா கூட மேற்கு பார்த்து வச்சு நம்ம அபிஷேகம் செய்யலாம். தெய்வங்கள் வந்து மேற்கு பார்த்தெல்லாம் இருக்கலாம், தெற்கு பார்த்து மட்டும்தான் நம்ம வந்து வச்சு அபிஷேகம் செய்யக்கூடாது. ஓகேவா? இந்த பூஜையை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, நிறைஞ்ச பௌர்ணமி நாள், அமாவாசை நாட்களில் நம்ம வந்து இந்த பூஜையை நம்மளுடைய வீட்டில் செய்யலாம். தினமுமே நம்ம வீட்டில் காலையில் எந்திரிச்சு நம்ம குளிச்சுட்டு நம்ம வேலைகளை செய்வோம் இல்லையா? அப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சரி, இல்லை மற்ற நாட்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே வந்து வீட்டில் நம்ம கிச்சனில் வந்து அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய வேலைகளை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். கிச்சனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மினி கோவில் மாதிரி தான் இருக்கும். கிச்சனுக்குள்ளே ஒரு கோவில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஒரு ஃபீல் ஏற்படும். இதெல்லாம் இருக்கையில் நம்ம நான்வெஜ் செய்யலாமா அப்படின்னு சில பேர் கண்டிப்பாக கேட்பீங்க. இதுக்கு நான் ஏற்கனவே பதிலும் நான் வந்து கொடுத்துட்டேன், இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். அன்னபூர்ணி தாயார் அப்படிங்கிறவளே வந்து உணவு அளிப்பவள் தான். அதனால எல்லாம் ஒரு உணவு தான். அதனால் நம்ம வந்து வச்சு நம்ம கும்பிட்றதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நிறைய பேர் சொல்கிறத நானும் கேட்டிருக்கேன். அதனால வந்து கிச்சனில் தாராளமாக வச்சுட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு திரை மாதிரி போட்டுக்கோங்க. அந்த திரையை இழுத்து விட்டுட்டு நீங்கள் எப்போதும் போல் சமையல் செஞ்சு முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கிச்சன்லாம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கலாம். உங்களுடைய மனசுக்கு எது திருப்தின்னு படுதோ அதை வந்து செய்யுங்க. நான் சொல்லி தான் இதை செய்யணும் அப்படின்னு நான் யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டேன். மனசு வந்து நம்மளுடைய மனசு தான் தெய்வம், கடவுள், கோவில் எல்லாமே. அதனால நம்மளுடைய மனசு என்ன சொல்லுதோ, இப்படி செஞ்சால் நம்மளுக்கு மனசு வந்து ஆத்ம திருப்தியாக இருக்குதா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதை தாராளமாக செய்யலாம். அதுக்கப்புறம் எப்போது நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னாவே காலையில் அடுத்த வேலையாக செய்கிறது வந்து பால் காய்ச்சறதா. இது ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா பால் காய்ச்சிட்டு தான் நம்ம அடுத்த வேலையை செய்யணும். இதை ஒரு ஐயர் கூட சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் அன்னபூர்ணி தாயாரை வழிபட்டு முடித்த உடனே அடுத்து வந்து பால் காய்ச்சிட்டு தான் நம்ம சமையலே செய்யணும் அப்படின்ட்டு. நான் அதுக்கு முன்னாடி இருந்தே அப்படி தான் செய்வேன். நம்மளுடைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க தொடர்ந்து.
சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன்னா அடுத்து பால் காய்ச்சுவேன். பால் காய்ச்சிட்டு எடுத்து அம்பாளுக்கு முன்னாடி வச்சிடுறது. இப்படி தான் நம்மளுடைய பூஜை வந்து எப்போதுமே இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் இந்த பதிவில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன்.
இந்த
அதனால் இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும், எல்லாருக்குமே அந்த புண்ணியங்கள் போய் சேரட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.